தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
இடையே உள்ள பஸ் நிறுத்தம் அருகே பயணி ஒருவரிடம் குடிபோதையில் சண்டையிடுவதாக திண்டிவனம் காவல் நிலையத்துக்கு தகவல் வந்தது. இதையடுத்து திண்டிவனம் காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆய்வாளர் முருகையன் அந்த பகுதிக்கு சென்று அப்போது தகராறில் ஈடுபட்ட சரித்திர குற்றப்பதிவு கொண்ட குற்றவாளி கிரங்கல் 2 பகுதியை சேர்ந்த அப்பு என்கிற ஆகாஷ், சிற்றரசு, ராஜேஷ் ஆகியோர் பயணிகள் ஒருவரிடம் சண்டையிட்டுக் கொண்டிருப்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் காவலர் முருகையன் இந்த சம்பவத்தை கேட்டுள்ளார். அப்போது இந்த 3 பேரும் காவலர் முருகையனை ஆபாசமாக பேசியும் அவரை தாக்கியுள்ளனர். உடனடியாக மேலும் சில காவலர் வந்தவுடன் அப்பு என்கிற ஆகாஷ், சிற்றரசு மற்றும் ராஜேஷ் ஆகிய 3 பேரும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இந்த நிலையில் ராஜேஷ் போலீசாரை துரத்தி சென்ற பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்தார். அப்போது திடீரென கஞ்சா மற்றும் குடிபோதையில் வந்த ராஜேஷின் சகோதரி பித்தி என்கிற சேட்டு பாலாஜி, நண்பர் சிற்றரசு, மனைவி ஆகிய 5 பேர் திண்டிவனம் காவல் நிலையத்திற்கு வந்து உதவி ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் காவலர்களை ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல்ராஜ்.